அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுகிறேன். இன்னைக்கு மார்ச் ஏழு நாதுராம் கோட்சே திரைப்படத்தோட படம் வந்து சிவன் ஓடிடி பரமசிவன் ஓடிடியில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து காவல்துறை கைது பண்ணுறதுக்கு ரொம்ப தீவிரம் காட்டினாங்க. முன்ஜாமீன் போன்ற முன்ஜாமீன் போடுறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். கேஸ் நம்பர் தெரியாததுனால கேஸ் நம்பர் இல்லாமல் நம்ம போட்டிருந்தோம். தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம விசாரிச்சது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கிடுகு படத்துக்கு வந்து பாரின்ற ஒருத்தர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நம்ம மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே சம்மன் அனுப்பலை, எதுவுமே பண்ணலை, விசாரணை நடத்தலை, எதுவுமே பண்ணல. ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மட்டும் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா annamalai அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இந்த கிடுகு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க அலெக்ஸ் அண்ணன் மூலியமா. அதில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் கூட போட்டுக்கோங்க, ஆனால் முறைப்படி வந்து வீரமுருகன்ட்ட வந்து விளக்கம் கேளுங்க கை அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க இது வரைக்குமே விளக்கம் கொடுக்கல, கேஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோன்னு கூட சொல்லலை. ஆனால் தேடிக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து காவல் நம்ம வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ ஏபி போட்டிருக்காங்க. அது கிடைக்க கொஞ்சம் லேட்டாக இருக்கனால எந்த ஒரு நம்ம நாதுராம் கோட்சேக்கு வந்து எந்த ஒரு விளம்பரமும் நம்மளால பண்ண முடியலை, ப்ரீவியூ கூட போட முடியல, ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண முடியல. அதனால நம்ம படத்தை வந்து இன்னொரு டேட்டுக்கு வந்து தள்ளி வைக்கிறோம். அதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த கிடுகு படத்தில் வந்து பாரி வந்து கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து சங்குநாதம்ன்ற ஒரு யூடியூப்ல வந்து கிடுகு ட்ரெய்லரை பார்த்தோன்னா நான் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அங்கே வந்து ஒரு ஒருத்தம்மா வந்து டைலாக் பேசுறது, தா ஜாதி ஒழிப்புன்னு சொல்லி தாலி கட்டுறான், இன்னொருத்தன் வந்து ஜாதியை மூட நம்பிக்கை ஒழிக்கிறேன்னு சொல்லி தாலியா இருப்பான், இதுதான் திராவிட மாடல்னு சொல்றாங்க, ராமனை செருப்பால் அடிக்கிறாங்க, நம்மளோட கலாச்சாரத்தை வந்து இந்த தாலி சென்டிமெண்ட்டை வந்து கொச்சப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இது வந்து திராவிட கழகம் வந்து நடத்துறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து திராவிட கழக தாலி இருக்கும்போது எங்க எங்க திராவிட எங்க கல்ச்சரை வந்து கொச்சப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல வந்து வீரமணி மேலையும் திராவிட கழகத்தின் மேலையும் திராவிடர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எங்க நம்பிக்கை வந்து எப்படி நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்ட்டு நான் ஒரு உண்மையா வெளியில வெளியில சொல்லியிருக்கேன். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் இந்த படம் அந்த படம் எடுத்தது, கிடுகுன்ற படம். அந்த படத்தை பார்த்து அதிர்ச்சியாருன்னா அப்படி சம்பவம் உண்மையிலே நடக்கும் போதெல்லாம் அவர் எங்க கோமால இருந்தாருன்னு தெரியல. ராமனை செருப்பால் அடித்ததாகவும் அப்படின்றாரு. ராமனை வந்து ஆஹ் ஈவேரா ராமசாமி வந்து செருப்பால் அடிக்கும்போது அவர் பிறந்திருக்க மாட்டாரு, அதனால தெரியல. அப்புறம் கூட அந்த வீடியோ கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த யூடியூப்ல பார்த்த வீடியோ மட்டும்தான் அவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னா, எந்த இடத்துல நான் சுதந்திர போராட்ட வீரரை அவமானப்படுத்தினேன்? அந்த ட்ரெய்லரும் சரி படத்துல சரி அப்படி சொல்லி ஒரு இடத்துல கூட எனக்கு சென்சார் கட்டு கொடுக்கல. சுதந்திர போராட்ட வீரர்கள் பேரை பூரா எனக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. ஈவேரா ராமசாமி சிலையை உடைக்கணும் அப்படின்னா, அதாவது ஐயா பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என்றும் எந்த இடத்துலயும் வந்து நாங்கள் வந்து பெரியார் சிலையை உடைக்கணும்னு சொல்லி நான் கிடுகு ட்ரெய்லர்லேயே கிடுகு படத்துலேயே சொல்லவே இல்லை. ஒருவேளை எனக்கு வந்து அண்ணன் கனல் கண்ணன் மாதிரி வந்து தைரியம் இல்லை போல, தைரியமா சொல்றதுக்கு நான் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்ட்டு எனக்கு அந்த தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா அந்த டைலாக் வச்சிருப்பேன். நெக்ஸ்ட் ட்ரை பண்றேன்றதை இந்த வீடியோ மூலமா நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி காவல்துறைக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்னா, வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அதே நேரத்தில் எங்க இருக்கோம் ஏது இருக்கோம்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு ஒரு சைடு வந்து காவல்துறையும் மனசாட்சிப்படி நடந்துக்கிறாங்க. அதனால காவல்துறை எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் வர வழி இல்லாம என்னை தேடுறாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் இந்த எழுபத்தஞ்சு வருஷமா இந்த திராவிட அரசியலை பார்த்து அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திராவிட மண்ணு, இங்க வந்து கோட்சேவுக்கும் சாவக்கருக்கும் இங்க இடம் இல்லை, இதை காட்டிலையும் நாங்க வந்து வீரமான ஆளுங்க அப்படின்னு சொல்லி சட்டசபையில பேசுறாங்க. நான் இந்த இதோட சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஐயா ஐயா விட்டா நீங்க வெளிநாட்டு கடவுளை வந்து உங்களோட கடவுளா ஏத்துக்கிட்டு நீங்க வாழ்றது உங்களோட ஒரு பெருந்தன்மையா இருக்கும். ஆனா நாங்க வந்து இந்த மண்ணுக்கு மண்ணை சார்ந்த என் என் முப்பாட்டனையும் எங்க அம்மா அப்பா யாரை சொல்றாங்களோ அதை கடவுளா நாங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களோட மத நம்பிக்கையை நீங்க கேவலப்படுத்துறது தான் உங்களோட வேலையை. அதை பத்தி நாங்க கவலைப்படுறது கிடையாது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கோட்சேவுக்கும் சாவக்கருக்கும் என்ன சம்பந்தம் தமிழ்நாட்டுல அப்படின்ட்டு. ஆஹ் ஐயா சாவக்கர் வந்து ஒரு நாள் த தமிழ்நாட்டுக்கு வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து ஆஹ் முஸ்லிம்ஸ் பூரா கைலி கட்டிட்டு சும்மா போக அவங்களோட ஒரு பிக்னிக்கா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது இந்து அறநிலைத்துறை வந்து கோயில் எடுத்ததுக்கு அப்புறம் கோயிலால் நடக்கல, அது ஒரு பிக்னிக்கா இருந்துச்சு. அப்ப சாவக்கர் வந்து இந்து மகாசபா தலைவராக இருந்தவர் மாயாண்டி சேர்வர், அவரை கூப்பிட்டு சாவக்கர் கேட்கிறாரு, என்ன நடக்குது இங்க, ஏதாச்சும் பண்ணுங்க, இது எப்படி அப்படின்ட்டு. அப்ப மாயாண்டி கே சேர்வர் கேட்கிறாரு, என்ன பண்ணு, எது வேணாலும் பண்ணு, ஆனா இது மேல நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவக்கர் போயிட்டார். ரெண்டே வார்த்தை தான், ஏதாச்சும் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நம்ம இந்து கோயில்ல வந்து நம்பிக்கை உள்ளவர்களா வரணும், இந்த மாதிரி பிக்னிக்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில மாயாண்டி சேர்வர் மதுரையில இருக்க எல்லாரோடையும் கூப்பிட்டு கைலி கட்டி குள்ளா வச்சு யாரு வந்தாலும் வெட்டிடு, எதுவுமே யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு. தொடர்ந்து காலையில ஃபுல்லா எத்தனை முஸ்லிம்ஸ் கண்ணில் தொடறாங்களோ வெட்டி வெட்டி வெட்டிக்கிட்டே போயிட்டாங்க. அடுத்த நாள் வெட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் முஸ்லீம்ஸ்லாம் வந்து மாயாண்டி சேர்வர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நம்ம நீங்க மாமா மச்சனா பழகிக்கிட்டு இருக்கோம், ஏன்னா இங்க வந்து முஸ்லீம்ஸ் மாமா மச்சனா தான் பழகுவாங்க, மாமா மச்சனா பழகிக்கிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கே அவர்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் மாயாண்டி சேர்வர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியல எதுக்கு வெட்டுறாங்க அப்படின்ட்டு. மாயாண்டி சேர்வர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்னோட நம்பிக்கை உள்ள கோயிலில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அதை வந்து டூரிஸ்டா பொண்டாட்டியை கூட்டு வந்து அங்கே வந்து உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அது வந்து மனசுல படுது, எனக்கு என்ன ஜீர்ணிக்க முடியல, அதனாலதான் நான் பண்ணினேன். இது நீங்க சொல்லியிருந்தா நாங்க கேட்டிருப்போம் இல்லையா, வந்திருக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து மாயாண்டி சிறையா சொல்லியிருக்காரு, நீங்க ஒன்னும் என்கிட்ட இதை சொல்ல வேணாம், நான் ஒரு வாரத்துக்கு யாரையுமே வெட்டலை, நம்ம மாமா மச்சான் மச்சான்றது நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நீங்க கவர்மெண்ட்ட சொல்லுங்க எங்க மேலதான் தப்பு இருக்கு, நாங்க இந்து அறநிலைத்துறை கோயில்ல வந்து இந்துக்கள் நம்பிக்கை உள்ள கோயில்ல வந்து நாங்க வந்து பிக்னிக்கா சுத்தம் இல்லாம இருந்தது தப்பு தான், இனிமேல் வரமாட்டோம், எங்க மேலதான் தப்பு இருக்குன்னு போய் சொல்லுங்கன்னு சொன்னோம்னா கவர்மெண்ட்ட போய் சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி எங்க மேல தப்பு இருக்கு, அதனாலதான் அவர் வெட்டுறாரு, அதனால ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மாயாண்டி சேவையாட்ட வந்து என்ன செய்வோம், நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னபோது அவர் சொல்றாரு, பிற மதத்துக்காரங்க எங்க கோயில்ல வரக்கூடாது, அது நம்பிக்கை இருக்கவங்க வரலாம், பிற மதத்துக்காரங்க சுற்றுலாத்தலமா, ஏன்னா அவங்களோட கல்ச்சர் வேற, அவங்களோட கல்ச்சர் படி அவங்க உள்ள உள்ள வருவாங்க, நம்ம தான் ஆகமம் இருக்கு, குளிச்சுட்டு தான் உள்ள வரணும், கறி சாப்பிட்டு உள்ள வரக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்களோட கல்ச்சர்ல வந்து அது கிடையாது. அதனால என்னோட ஆகமத்தை ஏத்துக்கிறவங்க வரலாம், அதாவது மித்த மதத்துக்காரவங்க எதுக்கு தேவையில்லாம வரணும், வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுங்க அப்படின்னு சொன்னா உடனே இந்து அறநிலைத்துறை வந்து மித்த மதத்துக்காரங்க உள்ளக்க வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. இது என்னன்னா சாவர்க்கர் ஒரே நாள்ல வந்து சொன்னனால இந்து அறநிலைத்துறை சட்டத்திலேயே ஒரு திருத்தம் வந்துச்சு. அதனால சாவக்கருக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை, கோட்சேக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இது மாதிரி நிறைய சாவக்கருக்கும் கோட்சேவுக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இருக்கு. விரைவில் வந்து இங்க ஆன்மீக ஆட்சி வளரும். அப்போ வந்து எல்லா இடத்துலயும் வந்து சாவர்க்கர் சிலை ஐயா சிலையும் கோட்சே ஐயா சிலையும் சுபாஷ் சந்திர போஸ் சிலை அவர்களும் அவர்கள் ஐயா சிலையும் இங்க சுதந்திரத்துக்கு போராடுனா மருது பாண்டியர், தேவர், அழகு முத்துக்கோனு, தீரன் சின்னமலை இவங்களோட சிலை மட்டும்தான் இருக்கும். கடவுள் இல்லைன்ற ச சிலை வந்து எங்க இருக்கணுமோ அதை வந்து ஆன்மீக ஆட்சி வரும்போது கண்டிப்பா அது நடக்கும். இப்ப நான் இந்த படம் மார்ச் ஏழு ரிலீஸ் ஆகாதுக்கு நான் மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கூடிய விரைவில் வந்து டேட் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.